அனைவரையும் இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் வணங்கி Yoga Nagaiயின் சார்பாக பயிற்சியை கொடுக்க நாங்கள் தயாராகிட்டோம். ஏன்னா நேரத்தை மிச்சப்படுத்த வேண்டும். எனது இனிய நண்பர் ரவி அவர்கள் Yoga Nagaiயின் தலைவர், அவரை இந்த இடத்துல பெருமைப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு ஆசனத்தின் மூலம் நான் வணக்கத்தை தெரிவித்து பயிற்சிக்குள்ள செல்ல போகிறேன். இது கருட ஆசனங்க. ஆனா இதை முயற்சி எடுத்து நீங்க பழக வேண்டும் என்றால் நீண்ட நாள் எடுக்க வேண்டும். ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். அப்படி நேரம் நிற்கணும், காலை இப்படி மடக்கணும், மடக்கி அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அப்படி முதல் பாயிண்ட் நீங்க வந்தாலே போதும். ரெண்டாவது உடம்பை நிமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்போதுமே புன்னகையாக இருக்க வேண்டும். இப்படி செயல்படும் போது உங்களுக்கு அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் ஆசனத்தின் மூலம் வணக்கத்தை தெரிவித்து பயிற்சியை தொடங்குற ரவி சாருக்கு இந்த பயிற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு இது வேண்டாம், வேற பயிற்சியை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நன்றி. பயிற்சியை தொடருவோம். ரவி சார் முதல்ல நில்லுங்க. மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிங்க. தெரிவித்து கால்கள் ரெண்டையும் தனித்தனியாக ஒரு 2.5 அடி உங்களுக்கு தகுந்தது போல் செயல்பட்டு அகட்டி வைத்து பார்வையை நேர வைத்து கைகளை ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று கோத்து பார்வையை நேர பார்த்து மூச்சை கவனியுங்கள். அப்படியே வலது பக்கம் சொல்லிட்டுங்கள். இந்த வலது பக்கம் சொல்லிட்டும் போது 5 முறை போதும். இதுல எல்லாருக்குமே ஞாபகம் வச்சுக்க, உடல்ல பித்தம் தேவை. பித்தம் அதிகமா இருந்தா மயக்கம் வர வாய்ப்பு இருக்கு. அப்படி வாய்ப்பு மயக்கம் இருந்தால் பயிற்சியை தொடர்ந்து செய்யக்கூடாது. அதே சமயம் உடம்பில் கைத்தி வைத்தவர்களும் செய்யக்கூடாது. எந்த யோகா பயிற்சியின் ஆயத்த பயிற்சி மொத்தத்துல இதை செய்யும் போது,
ஆன்டி கிளாக்
ஆமா, செய்யும் போது உங்களுக்கு எந்த ஒரு விபரீதமும் இருந்தால் தொடர்ந்து செய்ய வேண்டாம். ஆனா வெறும் வயிற்றுல தாங்க செய்யணும். ஆமா, ஆரோக்கியம் எங்க இருக்கு? ஆரோக்கியம் இருக்கும் இடம் யோகா இருக்கும் இடம்ங்க. வேற ஒண்ணு இதுல மாற்றம் இல்லை, உண்மை. வலது பக்கம் 5, இடது பக்கம் 5 செயல்படுங்க போதும். நேரத்தை கருதி
4 5.
நல்ல மூச்சை எடுத்து சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளவும். மூச்சை கவனிங்கள், மிக மிக அவசியம் மூச்சு. மூச்சை சரியான கவனிச்சால் வாழ்நாள் போல சிறப்பாக வாழ வாய்ப்பு இருக்கு.
அடுத்த
அப்புறம் அப்படி கீழே உட்காந்து கால்கள் இருந்து நீட்டுங்கள். முதல்ல நீட்டி ஒரு 2 மூச்சை விட்டு தனித்தனியாக பிரித்து, இப்போ முன்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்க, கல்லில் மாவாட்டுறதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாம் கிரைண்டருக்கு கரண்டில் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த மாவாட்டுற பயிற்சியை போல் வலது பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இடது பக்கத்தில் அப்படி மாற்றி சுட்ட வேண்டும். முடிந்த அளவு செயல்கள். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது வலியுறுத்தக்கூடாது.
அன்பு இருக்க இடம் யோகா இருக்கும் இடங்க, வேற எந்த மாற்றமும் இல்லாத உண்மை அது. அதை செயல்படும் போது உலக மக்களுக்கு இந்த இடத்துல சொல்றேன், வெறும் வயிற்றுல செஞ்சீங்கன்னா மிக மிக நல்லது. உங்க எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து பயிற்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களை ஆசீர்வதித்து பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. தொடர்ந்து செயல்படுங்க. இப்ப ஞாபகம் வச்சுக்க, ஊட்டிக்கெல்லாம் போயிருப்பீங்க, எல்லாரும் தெரியும்.
அடுத்த பயிற்சி, அடுத்த பயிற்சி, அடுத்த பயிற்சி.
அங்க போட்டு ஓட்டுவீங்க, அதே பொசிஷன்ல தாங்க ஓட்டணும், வேற ஒண்ணும் கிடையாங்க. எந்த அளவுக்கு முடிந்த அளவு கீழே குனிஞ்சு செயல்படுறீங்களோ, ஆமா அதான் உண்மை. ஆசனத்துக்கு மிக மிக அவசியம் என்ன தேவை? ஆயத்த பயிற்சி தேவைங்க. அதை யாரும் ஒரு நபர் சரியா எடுத்தாங்களோ, ஆசனம் என்று சொல்லுவது இருக்கை, அதான் உண்மை. ஆமா, அப்ப தானாவே தொப்பையெல்லாம் குறைஞ்சிரும். என்ன பேசிக்கிட்டு இருக்காளுங்க தொப்பை இருக்குன்னு நீங்க நினைக்கலாம், இருக்கா இல்லையா? என்னோட வயது என்ன நீங்க கூட தெரியும் சொல்லியிருக்க, நான் 8வது 8ல இருக்கேன், அது தெரியும் உங்களுக்கு. இதை விட வேற என்னங்க வேணும் சொல்லுங்க? நீங்க நானும் நலம் பெற வேண்டும், நீங்கள் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்பதே என்னுடைய அன்பான வணக்கம். நண்பர் சரியான முறையில் செஞ்சிருக்க நன்றி கூறுகிறேன். நீங்க தொடர்ந்து செயல்படுங்க. மிக்க மகிழ்ச்சி. உண்மை உண்மை எப்போதும் உண்மையாக இருக்கும். சரியான உங்களுடைய இருக்கரம் கூப்பி யோகான்னு சொன்னாலே இணைய வேண்டுங்க, அதாங்க உண்மை. இணைந்திருந்தால் பாக்கியம் உண்டு, அதாங்க உண்மை. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுங்க. நாங்கள் இன்னும் புதிய விதத்தில் கொடுக்குறோம். அடுத்து நம்மளுடைய தலைவர்.